ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக் என்னென்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் வந்து ஸ்ப்ரிங் ரோல் தான். எப்படி ஸ்ப்ரிங் ரோல் செய்கிறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. ரொம்ப ஈஸி. அந்த இது கிடைக்குது ஸ்ப்ரிங் ரோல் பண்ணுறதுக்கு அந்த ஷீட்ஸ்லாம் இப்போ கடையில் கிடைக்குதுல்ல, அது வாங்கினா ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வீட்டில் செய்கிறதுனாலும் செய்யலாம். இது வாங்கினா ரொம்ப டக்குன்னு வீட்டில் இருந்துன்னா குழந்தைங்களுக்கு ஈஸியாக ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு ஸ்நாக் தான் செய்ய போகிறேன், ஈவினிங் ஸ்நாக்கு. இங்கே வந்து இது நிறைய இந்த டைம் வாங்கிக்குவாங்க. அவங்களுக்கு முன்னாடி 1 மந்த் அவங்க நோன்பு இருப்பாங்கள்ல, அதுக்காக வேண்டி இது மாதிரிலாம் நிறைய ஈவினிங் ஸ்நாக் பண்ணுவாங்க. நான் இந்த ரோல் வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்கிட்டு வந்து பன்னீர் க்யூப்ஸ் இந்த மாதிரி கிடைக்குது. 1 இயர் வச்சுக்கலாம் அந்த பன்னீர் க்யூப்ஸை. இதை வந்து கட் பண்ணி இந்த மாதிரி இதை வணக்கிட்டு இது ஒரு ஸ்ப்ரிங் ரோலாகவும், அப்புறம் இது வந்து கீரை இருக்குல்ல, இங்கே வந்து கீரை ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க அவங்க. இந்த கீரை, அந்த கீரையை வச்சு ஒரு ஸ்ப்ரிங் ரோலும், அப்புறம் மஷ்ரூம் வச்சு ஒரு ஸ்ப்ரிங் ரோலும். இன்றைக்கி இந்த 3 வெரைட்டிஸ் ஸ்ப்ரிங் ரோல்ஸ் பண்ண போகிறேன். நல்லாயிருக்கும். இந்த ஸ்ப்ரிங் ரோல் வந்து இங்கே ரொம்பவே நல்லாவே இருக்கும். இப்போ வெளியில் எடுத்துச்சுன்னா இந்த குளிருக்குள் ட்ரை ஆயிடுச்சு, உள்ளுக்குள்ள நல்லா தான் இருக்குது. இதை வச்சு இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி. பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ப்ரிங் ரோல்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஆயிலில் போட்டு எடுத்துடலாம். ரொம்ப ஆயில் வேணும்னு அவசியம் இல்லை, அளவான ஆயில் இருந்தால் போதும், போட்டு எடுத்துடலாம். இதுவே வந்து நீங்கள் வந்து இதில் கூட வச்சு பண்ணலாம். இட்லி தட்டில் கூட வேக வச்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு, நல்லா தான் இருக்கும். Simple snack. நீங்கள் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை, இட்லி தட்டில் வச்சு கூட பண்ணலாம். ரொம்ப ஹெல்த்தி. மோமோஸ் எல்லாம் சாப்பிட்றோம்ல, அதே மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் போட்டு செய்யலாம். பாருங்கள், ஸ்பினாச் ரோல்ஸ், இந்த மாதிரி ரோல்ஸ் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுத்தா அசத்தலாம். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. சாப்பிட்டு சொல்லுடா. கிறிஸ்பியாக இருக்கா?
இப்போ மணி ஏன் ஃபேன் போட்ட?
சரி சாப்பிடு. ஒரு நிமிஷம். எப்படி இருக்கு? கீரை, கர்கர் கீரை.
நம்ம ஸ்ப்ரிங் ரோல் சாப்பிடுவோம்ல,
ஆ?
ஸ்ப்ரிங் ரோல் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி.
அதே ஸ்ப்ரிங் ரோலே தான். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ம்.
ஆ, கிறிஸ்பியாக இருக்கா?
ம்.
உங்களுக்கு வேணுமா? நானும் சாப்பிட்றேன். சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், ரோல்ஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி கீரை தான், கீரை பொரியலில் வச்சு ஒரு ரோல், அப்புறம் பன்னீர் வச்சு மஷ்ரூம் வச்சு இது மாதிரி பண்ணி கொடுக்கலாம். ஒரே நாளில் நிறைய சாப்பிட கொடுக்க வேணாம், சும்மா ரெண்டு ரெண்டு ரோல் கொடுத்தாலே கூட போதும். வெஜிடபிள்ஸ் சாப்பிடாத பசங்களை சாப்பிட வச்சிடலாம். சரிங்களா? என்னைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye. குளிர் வந்தோடனே நல்ல குளிராக இருக்கனால கலர்லாம் இங்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, முகமே கலர் மாறிடுச்சு. இன்னைக்கு பயங்கர மழை, குளிர் அப்படி தான் இருக்குது. வெளியே போய் பார்ப்போம். மழை வர மாதிரி, மழை வர மாதிரி தான் இருக்குது, இருட்டாக இருக்குது.
பிரவீன்.
எப்படி இருக்கு பாருங்க, இன்னைக்கு வெயிலும் இருக்குது, பஞ்சு மூட்டைக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு. சன் சூப்பராக இருக்கு. கிளைமேட் பாருங்க எப்படி இருக்குன்னு, அருமையாக இருக்குங்க இன்னைக்கு கிளைமேட். மேகம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, வாவ்னு இருக்கு. எப்படி இருக்கு? இந்த மாதிரி அங்கங்க தன்னால முளைச்சிருக்கு.
அரபி நல்லா தெரியும்னாலும் வேலைக்கு வச்சுருவாங்க.
ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா 5:30க்கே லைட்ஸ்லாம் போட்டாங்க. வின்டர் இல்லையா, நீங்கள் வின்டர் முடியல, அதனால. வாக்கிங் போகிற இடத்துல இப்படி வச்சிருக்காங்க பாருங்க, நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்ச நாளே மேலே மலை மேலே ஏறலாம், ஸ்டெப்ஸ்லாம் கட்டிட்டு இருக்காங்க.
ஓல்டு தான், திருப்பி தான்.
இப்படியே போயிடலாம். உங்களுக்கு முடியுமா? எவ்வளோ சூரியன் கிட்டத்துல எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? பயங்கரமான குளிருங்க. மாஸ்க் போட்டிருக்கேன் மூஞ்சில, அதனால பேச்செல்லாம் கொஞ்சம் நின்றுட்டு இருந்தா வச்சுக்கோங்க, அப்படியே ஃப்ரீஸ் ஆயிரும். அப்படியே நகுத்துது, புஷ் புஷ் தள்ளுது உடம்ப, நிக்க விட மாட்டேங்குது. அவ்வளோ காத்து, பயங்கர காத்து. காத்துக்கும் அதுக்கும் எப்படி இருக்கு பாத்தீங்களா? பாலைவன காத்து, குளிர், காற்று, மாதிரி ஒரு காத்து அடிக்குது. பிளசண்டா இருக்கானா அந்த காத்து. பிளசன்ட் மீன்ஸ்
உங்களோட இதெல்லாம் வந்து இல்லை.
இன்னைக்கு ஷாப்பிங் போகிறோம். நாளைக்கு எங்கள் வீட்டில் ஒருத்தருக்கு பர்த்டே, எங்கள் சின்ன மகனுக்கு பர்த்டே. அதுக்காக வேண்டி அவருக்கு கேக் வாங்க போகிறோம். கேக் அண்ட் ட்ரெஸ் ஷாப்பிங் பக்கத்துலேயே இருக்குது, அதுக்கு போகிறோம். அப்படியே ஜெகஜோதி லைட்ஸாக இருப்பாங்க. இங்கே மாஸ்க் டைம், அதனால ஃப்ரீயாக இருக்கு ரோடு. எப்பயுமே நாங்கள் ரோடு ஃப்ரீயாக இருக்கும்போது தான் வருவோம், டிராஃபிக் இருக்கும்போது வர மாட்டோம்.